அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். வருகிற நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி பைரவாஷ்டமி. சிவபெருமானுடைய அறுபத்து நான்கு மூர்த்தங்களுள் ஒன்று bairavar. கார்த்திகை மாதம் தேய்பிறை அஷ்டமி அன்றைக்குத்தான் bairavar தோன்றினார். அன்றைய தினம் பைரவரை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், அதனுடைய பலன்கள் என்ன அப்படின்றத தான் இந்த பதிவுல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். bairavar நீங்க சிவபெருமானுடைய ஆலயங்கள்ல பார்த்திருக்கலாம். பெரும்பாலான ஆலயங்களில் கால bairavar இருப்பார். இந்த கால bairavar எப்படி இருப்பார் அப்படின்னு அப்பர் சுவாமிகள் திருச்சேறை சென்னரியப்பர் கோவிலில் பாடிய பதிகத்துல சொல்றார். விரித்த பல்கதிர்கொள் சூலம் வெடிப்படு தமருகம் கை தரித்ததோர் கோலக்கால வைரவனாகி வேழம் உரித்து உமை அஞ்ச கண்டு உன் திருமேனி வாய் விள்ள சிரித்தருள செய்தார் சேறை சென்னரி செல்வனாரே. கால பைரவரினுடைய வடிவத்தை அப்பர் சுவாமிகள் இந்த பதிகத்துல பாடுறார். கால பைரவரை நம்ம ஏன் வழிபாடு பண்ணணும்? என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரும்போது நிறைய பேர் சொல்லுவாங்க, எங்களுக்கு நிறைய எதிரி தொல்லை இருக்கு, எங்களுக்கு யாரோ செய்வினை வச்சுட்டாங்க, பில்லி சூனியம் இருக்கு, எங்க வீட்டுல ஏதோ ஒரு கெட்டதாவே நடந்துகிட்டு இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல. இந்த மாதிரி சொன்னவங்களெல்லாம் நான் ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமிக்கும் கால பைரவரை வழிபாடு செய்யுங்கள் அப்படின்னு நான் சொல்லி அவங்க தொடர்ந்து ஒவ்வொரு அஷ்டமிக்கும் கால பைரவரை வழிபாடு செஞ்சு அவங்க வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கு. அதனால வருகிற நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி நாம் எல்லோரும் கால பைரவரை கோவிலுக்கு போய் வழிபாடு செய்ய வேண்டும். அதுலயும் முக்கியமா நகையெல்லாம் அடகுல இருக்குமா, எப்ப திருப்ப போறோன்னு தெரியல இப்படி சொல்லுவாங்க ஜாதகம் பார்க்க வரும்போது. நகையே சேர மாட்டேங்குது கையில, எப்பதான் அடகுல இருக்க நகையெல்லாம் திருப்ப போறோன்னு தெரியல, வீட்டுல விசேஷம் வச்சிருக்கோம் எப்படி நகை வாங்குறதுன்னு தெரியல. இந்த மாதிரி அடகுல இருக்கக்கூடிய நகையை திருப்பணும், நிறைய நகை சேரணும், இந்த மாதிரி தேவை உள்ளவர்கள் அன்றைய தினம் swarna பைரவரை வழிபாடு செய்ய வேண்டும். இப்போ ஒரு விஷயம், வெளிநாட்டுல இருக்கிறவங்க, வெளி மாநிலத்துல இருக்கிறவங்க என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரும்போது சொல்லுவாங்க, அம்மா நாங்க இருக்கிற இடத்துல இருந்து கோவில் ரொம்ப தூரம் இருக்கு, நாங்க எப்படி போறது, நாங்க இருக்கிற இடத்துல இருந்து ஒரு ரெண்டு மணி நேரம் பயணம் பண்ணி போகணுமே, அப்ப நாங்க எப்படி இந்த வழிபாடு பண்றது அப்படின்னு கேட்பாங்க. நீங்க வெளிநாட்டுல இருக்கிறீங்க அல்லது நீங்க வெளியூர்ல இருக்கிற இடத்துல பக்கத்துல bairavar இல்லை அப்படின்னா நீங்க வீட்லயே கலசம் வச்சு வழிபாடு பண்ணலாம். அது swarna பைரவருக்கு மட்டும். ஏன்னா வழக்கமா நம்ம கால bairavar படம் நம்ம வீட்டுல வைக்க மாட்டோம். வீட்டுல நீங்க swarna bairavar படம் வச்சு வழிபாடு பண்ணலாம், அல்லது கலசம் வச்சு வழிபாடு பண்ணலாம், அல்லது தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணலாம். அப்படி வழிபடுகிற போது swarna பைரவருக்கு உரிய அந்த துதிகளை சொல்லி அவருக்குரிய பாடல்களை சொல்லி வழிபாடு செய்வது அவசியம். நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். தனம் தரும் வைரவன் தளிரடி பணிந்திடில் தளர்வுகள் தீர்ந்துவிடும் என்று தொடங்குகிற ரொம்ப அற்புதமான ஒரு பாடலை சொல்லி swarna பைரவரை நீங்க வீட்டுல வழிபாடு பண்ணுங்க. ஒவ்வொரு தெய்வத்துக்கும் உகந்த பொருட்கள்னு சில உண்டு இல்லையா? அப்படி பைரவரை நீங்க கால பைரவரை கும்பிட போனாலும் சரி, swarna பைரவரை கும்பிட போனாலும் சரி, கோவிலுக்கு போனாலும் சரி, அல்லது வீட்டிலேயே இருந்து நீங்க சாமி கும்பிட்டாலும் சரி, அவருக்கு உரியது அப்படின்றது செவ்வரளி.
செவ்வரளி பூ இருக்கு இல்லையா, அந்த பூவை வச்சு நீங்க வீட்டுல அர்ச்சனை பண்ணுங்க, அல்லது கோவிலுக்கு போகும்போது வாங்கிட்டு போய் கொடுங்க. கோவில்ல ரெண்டு நெய் தீபம் ஏத்துங்க. உங்களுடைய வேண்டுதல் எதுவோ அதை சொல்லுங்க. வீட்டுல நாம நிவேதனம் வைக்கிற போது சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய நிவேதனம், வழக்கமா நான் கேசரி வச்சு வழிபாடு பண்ணுவேன். எல்லா தேய்பிறை அஷ்டமிக்கும் நான் வீட்டுல swarna பைரவரை வழிபாடு செய்கிற போது கேசரி வச்சு நான் வழிபாடு பண்ணுவேன். அப்படி சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய நிவேதனம், இல்லை நாங்க மாதுளம்பழம் வைக்கிறோம் அப்படின்னாலும் மாதுளம்பழம் வச்சும் நம்ம வழிபாடு பண்ணலாம். வருகிற நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி bairavar தோன்றிய நாள். சிவபெருமானுக்கு தோற்றமும் கிடையாது, முடிவும் கிடையாது இல்லையா? அவர் ஒவ்வொரு வடிவமாக எடுத்தார். அப்படி அவர் பைரவராக வடிவம் எடுத்த கார்த்திகை மாதம் தேய்பிறை அஷ்டமி அன்றைக்கு கோவில்களுக்கு போய் நாம் கால பைரவரை வழிபாடு செய்கிற போது நம்ம வாழ்க்கையில எதெல்லாம் நம்மளை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கோ அது சத்தியமாக தீரும். நீங்க தேய்பிறை அஷ்டமிக்கு பைரவரை வழிபாடு செஞ்சு பாருங்க, கண்டிப்பா எதெல்லாம் உங்க வாழ்க்கையில உங்களை கஷ்டப்படுத்திட்டு இருக்கோ, எதெல்லாம் உங்களை துன்புறுத்திக்கிட்டு இருக்கோ, அந்த துன்பங்கள் எல்லாம் விலகுவதை நாம் பார்க்க முடியும். அதே போல பொருளாதார ரீதியா நாங்க மேல வரணும், நகை சேரணும், அடகுல இருக்கிற நகையெல்லாம் திருப்பணும் அப்படின்னா swarna பைரவரை வழிபாடு செய்வது அவசியம். நான் சொன்னபடி அன்றைக்கு நீங்க கோவிலுக்கு போங்க. கோவிலுக்கு போக முடியாதவர்கள் வீட்டிலேயே swarna bairavar படம் வைத்தோ அல்லது கலசம் வைத்தோ தீபம் ஏற்றியோ டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுக்குறேன். swarna பைரவருக்கும் நான் தனியா கொடுக்குறேன். காலபைரவருக்கான மூல மந்திரம் இருக்கு, காலபைரவருக்கான பாடல்கள் இருக்கு, துதிகள் இருக்கு, அதையும் கொடுக்குறேன். அதையும் சொல்லி நீங்க வழிபாடு பண்ணலாம். இதை செய்து பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் sumathisri.